ஒப்பாரி பாடல்கள்னாலே எப்பவுமே பல வலிகளை சுமந்துட்டு இருக்கும். அது போலதான் maamanan படத்துல வரக்கூடிய அந்த ராசா கண்ணுடைய பாடல்கள். அந்த பாட்டு, மலையில தான் தீ பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா இப்படின்னு வரும். அதாவது மலையில தீ பிடிக்குதான், மலைங்கிறது எவ்வளோ பெருசு, அந்த மலைக்கே தீ பிடிச்சிருச்சு, என் மனசுக்குள்ள அவ்வளோ பெரிய காயம் இருக்கு, ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு இந்த மொத வரியில சொல்ல வராரு. அதுக்கப்புறம் தவுள எடுத்து தாளம் அடிட ராசா, நான் தன்னானா தன்னானா பாடுவே ராசா. தவுள் எடுத்து அடிடா, நான் இந்த கஷ்டத்தை வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு அடுத்த வரியில பாடலாசிரியர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் குச்சிக்குள்ள கிடந்த சனம், கோணி சாக்குல சுருண்ட சனம், பஞ்சம் பசி பார்த்த சனம், படையிருந்தும் பயந்த சனம். அதாவது குச்சிக்குள்ள கிடந்த சனம், ஒரு சின்ன கோணி சாக்குக்குள்ளேயே சுருண்டுட்ட சனம், பஞ்சம் பசி பார்த்துருந்தோம், எங்ககிட்ட எவ்வளோ பெரிய படை இருந்தாலும் அந்த ஆதிக்க சமூகத்தை பார்த்து நாங்கள் பயந்துட்டே தான் இருந்தோம் அப்படிங்கிறத ஒரு எவ்வளோ பெரிய வலி, அந்த வலியை இந்த பாடல் மூலியமா பாடலாசிரியர் தெரிவிக்கிறார். பாடலாசிரியர் யுகபாரதி எப்பவுமே தன்னுடைய பாடல் வரிகளில் வலிகளை புகுத்தக்கூடிய ஒரு பாடலாசிரியர். அது போலதான் இந்த பாடல் ஆயிரம் ஆயிரம் காலமாக தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு பிறப்பாலேயே கீழே அப்படிங்கிற வலிகளை சுமந்துட்டு இருக்க ஒரு மக்களுடைய குரலாக தான் இந்த பாடலை நான் பார்க்குறேன்.